அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி அடுத்த 3 மணி நேரத்தில் 9க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழையும் 6க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் இன்றைய நாட்கள் அடுத்த 3 மணி நேரத்தில் 6க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தென்மேற்கு பருவக்காற்றின் காரணமாக கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்கள் பல்வேறு இடங்கள் சாலை முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு இடங்கள் கனமழை பெய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இன்றும் நாளையும் தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழையும் பல்வேறு மாவட்டங்கள் பலத்த காற்றுடன் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி கோவை மாவட்டங்கள் மற்றும் நீலகிரி அதனை சுற்றுவட்டார பகுதியில் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும். ஈரோடு, சேலம் மற்றும் தருமபுரி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்கள் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி அன்றைய நாட்களும் நீலகிரி, ஈரோடு, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் அன்றைய நாட்கள் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி அடுத்த 3 மணி நேரத்தில் மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் தருமபுரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழையும் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும். தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரில் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமான மழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 36 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 25 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.